அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஃபைவ் கே கார் கேர்ல இந்த வாரம் நம்ம ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை பத்தி பார்க்க போறோம். நிறைய பேர் நம்ம இதுல பிளஸ் டூ வெற்றிகரமா எழுதி முடிச்சிருக்கீங்க. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆஹ் இப்போ பிளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு சிலருக்கு இந்த நேரத்தை எப்படி பயனுள்ள வகையில ஆஹ் பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கிராஸ் கோர்சஸ், சின்ன சின்ன ட்ரைனிங் இதெல்லாம் நம்ம போவோம். அதுல ஒரு முந்நூறு பேர்த்துக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான வாய்ப்பை நம்ம ஃபைவ் கே கார் கேர் அறிமுகப்படுத்தியிருக்கோம். என்ன அப்படின்னம்னா free diploma in auto detailing. இதுல ஃபுட்டு, அகாமடேஷன் ரெண்டுமே காம்ப்ளிமெண்ட்ரி, ரெண்டுமே உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்கு. இந்த டயத்துல டுவெல்த் முடிச்சுட்டு நீங்க உடனே இப்ப எக்ஸாமுக்கு எழுதியாச்சு, ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வெயிட் பண்ற டயத்துல நீங்க சம்பாரிச்சுக்கலாம், சம்பளமும் வாங்கிக்கலாம். டியூரிங் டயத்துல ஒரு டிப்ளமோ இன் ஆட்டோ டீடைலிங் கோர்ஸும் முடிச்சுக்கலாம். நீங்க இந்த டிப்ளமோ இன் ஆட்டோ டீடைலிங் முடிக்கும் பொழுது உங்களுக்கான வேலை வாய்ப்பும், நான் வந்து சார் இதுலயே வந்து நான் கண்டினியூ பண்ணிட்டு என்னுடைய மேல கோர்ஸை படிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அதற்கான ஒரு முந்நூறு பேர்த்துக்கான வாய்ப்பை தான் நம்ம ஃபைவ் கே கார் கேர் உருவாக்கி இருக்கு. உங்க சர்க்கிள்ல நீங்க டுவெல்த் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கங்க. அதே போல உங்க சர்க்கிள்ல யார் யாரெல்லாம் டுவெல்த் முடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதற்கான நம்பர் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்க கால் பண்ணா போதும், உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் கண்டிப்பா கிடைக்கும். டுவெல்த் எக்ஸாம் ரிசல்ட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. இப்ப இருந்தே நீங்க உங்களுடைய கெரியரை கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணலாம். டுவெல்த் முடிச்சதிலும் நான் இனிமேல் வேலைக்கு தான் போக போறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். முந்நூறு பேர்த்துக்கான இந்த வாய்ப்பை அற்புதமா பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.